ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடி தோட்டத்தில் தக்காளி பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக காய்ச்சி தொங்குதுங்க. அப்படியே செடியே தாங்கலை, தரையோடு தவழ்ந்து நிற்குது. நான் எல்லாத்தையுமே கயிறு வச்சு இழுத்து பந்தலில் கட்டி வச்சுருக்கேங்க. ஒவ்வொரு தக்காளியும் பார்த்திங்கன்னா எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்களேன். ஒவ்வொன்றும் 100 கிராமுக்கு மேலேயே இருக்கும். ஆனால் ஒரு தக்காளி கூட பழுக்கவே இல்லைங்க. நானும் நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு என்னெல்லாம் சொல்கிறாங்களோ அது எல்லாத்தையுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டேங்க. இது பழுக்கவே மாட்டேங்குது. ஒரு சிலர் சுண்ணாம்பு கரைசல் விட்டால் தக்காளி ஈஸியாக பழுக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு நானுமே சுண்ணாம்பு கரைசல் ஊற்றினேன். அதனால் எனக்கு என்ன பெனிஃபிட் கிடச்சிதுன்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி பழுக்கிறதுக்கு பதிலாக அழுகி கீழே கொட்டிகிட்டு இருந்தது. அந்த மாதிரி கொட்டாமல் இப்போ செடியிலேயே இருக்குங்க. ஒரு சில தக்காளியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கரும்புள்ளி விழுந்து அது ஓட்டையாக மாறி அப்படியே கருகி கீழே கொட்டிகிட்டு இருந்தது. இப்போ சுண்ணாம்பு கரைசல் விட்டதுக்கு அப்புறமா எந்த தக்காளிலையுமே அந்த மாதிரி ஆகிறதில்ல. இது ஒன்றுத்தில் மட்டும்தாங்க அப்படி இருக்குது. தக்காளியோட சைஸுமே நல்லா பெருசு பெருசாக வருது. ஆனால் பழுக்க தான் மாட்டேங்குது. இது செடியிலேயே பழுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.